நம்ம பார்த்தீங்கன்னா TNPSC யில் ப்ரீவியஸ் இயர் கேட்கப்பட்ட பிரித்து எழுதுக கொஷின் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள அனைத்து கொஷினும் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து கொஷின் நம்ம பார்ப்போம். ஒன்றாவது கொஷின் காட்டுக்கோழி, ஆப்ஷன் பி காடு ப்ளஸ் கோழி. ரெண்டாவது கொஷின் தாதூதி, ஆப்ஷன் டி தாது ப்ளஸ் ஊதி தாதூதி. மூணாவது கொஷின் பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்புப்படி பின்வரும் சொற்களில் சரியான பிரித்தெடுத்தலை கண்டறிக. ஆப்ஷன் ஏ ஆர்த்த, ஆர் பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆ ஆர்த்த. நாலாவது கொஷின் சரியான பிரித்தறிதலை கண்டறிக. ஆப்ஷன் சி ஐந்தைந்தாய், ஐந்து பிளஸ் ஐந்து பிளஸ் ஆய் ஐந்தைந்தாய். ஐந்தாவது கொஷின் பெரியன், ஆப்ஷன் சி பெருமை பிளஸ் அன் பெரியன். ஆறாவது கொஷின் வெஞ்சுடர், ஆப்ஷன் பி வெம்மை பிளஸ் உடர் வெஞ்சுடர். ஏழாவது கொஷின் எந்தாய், ஆப்ஷன் பி எம் பிளஸ் தாய் எந்தாய். எட்டாவது கொஷின் கருநிறத்தரக்கியர், ஆப்ஷன் டி கருமை பிளஸ் நிறத்து பிளஸ் அரக்கியர் கருநிறத்தரக்கியர். ஒன்பதாவது கொஷின் கடிந்தொரார், ஆப்ஷன் ஏ கடிந்து பிளஸ் ஓரார் கடிந்தொரார். பத்தாவது கொஷின் நெடுநாவாய், ஆப்ஷன் டி நெடுமை பிளஸ் நாவாய் நெடுநாவாய். பதினோராவது கொஷின் மைத்தடங்கன், ஆப்ஷன் சி my plus தட பிளஸ் கண் மைத்தடங்கன். பன்னிரெண்டாவது கொஷின் வெந்நீர், ஆப்ஷன் பி வெம்மை பிளஸ் நீர் வெந்நீர். பதிமூணாவது கொஷின் பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்புப்படி பின்வரும் சொற்களில் தவறான பிரித்தெழுதலை கண்டறிக. ஆப்ஷன் சி புக்கேன், புக்கு பிளஸ் ஏன் என்பது தவறான இருக்கு. ஆப்ஷன் ஏ புகழீர், புகழ் பிளஸ் ஈர் என்பது கரெக்டு. ஆப்ஷன் பி காணீர், கான் பிளஸ் ஈர் என்பது கரெக்டு. ஆப்ஷன் டி முறிவர, முறிவு பிளஸ் அற என்பது கரெக்டு. ஆப்ஷன் சி மட்டும் தவறான ஆன்சர். பதினாலாவது கொஷின் கலர்கண்பு, ஆப்ஷன் பி கழற்கு பிளஸ் அன்பு கலர்கண்பு. பதினஞ்சாவது கொஷின் பிணி நோயுற்றோர், ஆப்ஷன் பி பிணி பிளஸ் நோய் பிளஸ் உற்றோர். பதினாறாவது கொஷின் பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்புப்படி பின்வரும் சொற்களில் சரியாக பிரித்தெழுதலை கண்டறிக. வாழ்த்துவம், ஆப்ஷன் சி வாழ்த்து பிளஸ் you plus அம் வாழ்த்துவம். பதினேழாவது கொஷின் நடுவிகந்தாம், ஆப்ஷன் ஏ நடுவு பிளஸ் இகந்து பிளஸ் ஆம் நடுவிகந்தாம். பதினெட்டாவது கொஷின் விடினதன்டான், ஆப்ஷன் சி விடினது பிளஸ் அன்று பிளஸ் அரண். பத்தொன்பதாவது கொஷின் நன்னூல், ஆப்ஷன் சி நன்மை பிளஸ் நூல் நன்னூல். இருபதாவது கொஷின் முன்னரன், ஆப்ஷன் ஏ முன் பிளஸ் அரண் முன்னரன். இருபத்தோராவது கொஷின் சின்னால், ஆப்ஷன் பி சில பிளஸ் நாள் சின்னால். இருபத்தி ரெண்டாவது கொஷின் அரைந்தரைந்து, ஆப்ஷன் பி அரைந்து பிளஸ் அரைந்து. இருபத்தி மூணாவது கொஷின் பச்சூன், ஆப்ஷன் பி பசுமை பிளஸ் ஊன் பச்சூன். இருபத்தி நாலாவது கொஷின் வெற்றிலை, ஆப்ஷன் சி வெறுமை பிளஸ் இலை வெற்றிலை. இருபத்தஞ்சாவது கொஷின் காட்சி என்னும் தொழிற்பெயர் டேஷ் என பிரியும். ஆப்ஷன் சி கான் பிளஸ் சி காட்சி. இருபத்தி ஆறாவது கொஷின் இன்னரும் பொழில், ஆப்ஷன் பி இனிமை பிளஸ் அருமை பிளஸ் பொழில் இன்னரும் பொழில். இருபத்தி ஏழாவது கொஷின் தென்திசை என்பது ஆப்ஷன் டி தெற்கு பிளஸ் திரை தென் திசை.
இருபத்தி எட்டாவது கொஸ்டின், செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டுள்ளது எது? ஆப்ஷன் சி செழும் பிளஸ் கனி பிளஸ் தீம் பிளஸ் வை, செழுங்கனி தீஞ்சுவை. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், சரியானவற்றை காண்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூணு மற்றும் நான்கு. நீ பிளஸ் ஆல் நீயால், நீ பிளஸ் கு நீக்கு என்பது சரியான விடை. மற்ற ரெண்டுமே ஆப்ஷன் தவறானது. முப்பதாவது கொஸ்டின், நெடுநாவாய். ஆப்ஷன் சி நெடுமை பிளஸ் நாவாய், நெடுநாவாய். முப்பத்தொன்னாவது கொஸ்டின், பரித்தியாகம். ஆப்ஷன் சி பரி பிளஸ் தியாகம், பரித்தியாகம். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், கரியன் கருமை பிளஸ் அன் கரியன். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி வேரூன்றிய இக்கு வேறு பிளஸ் ஊன்றி என்பது தவறானது. ஆப்ஷன் ஏ இலக்கியம் என்பது இலக்கு பிளஸ் இயம் எனவும், செம்மொழி செம்மை பிளஸ் மொழி எனவும், தமிழ்மொழி தமிழ் பிளஸ் மொழி எனவும் பிரிக்கப்படும். ஆப்ஷன் ஏ பி சி மூன்றும் சரி. ஆப்ஷன் டி மட்டும் தவறானது. முப்பத்தி நாலாவது கொஸ்டின், பொருட்டன்று. ஆப்ஷன் சி பொருட்டு பிளஸ் அன்று, பொருட்டன்று. முப்பத்தஞ்சாவது கொஸ்டின், ஆற்றுவர் அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் பி ஆர் பிளஸ் ட்ருவார். இதில் பார்த்தீங்கன்னா நேரசை நிறையசையை கான்செப்ட் வச்சு அதை பிரித்து எழுதணும். தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ வெண்மதி, வெண் பிளஸ் மதி என்பது தவறானது. ஆப்ஷன் பி வெந்துவர்ந்து, வெந்து பிளஸ் உகர்ந்து என்பது சரியானது. காடிதனை, காடு பிளஸ் இதனை என்பது சரியானது. ஆப்ஷன் டி கருமுகில், கருமை பிளஸ் முகில் என்பது சரியானது. ஆப்ஷன் பி சி டி இது மூன்றும் சரியானது. ஆப்ஷன் ஏ மட்டும் தவறானது. அப்போ வெண்மதி என்பது எப்படி பிரியும் பார்த்தீங்கன்னா வெண்மை பிளஸ் மதி என்பது தான் வெண்மதி என பிரியும். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், நாற்கரணம். ஆப்ஷன் டி நான்கு பிளஸ் கரணம் நாற்கரணம். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், நன்கணியர். ஆப்ஷன் ஏ நன்கு பிளஸ் அணியர் நன்கணியர். முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், வாயி நீர். ஆப்ஷன் சி வாயின் பிளஸ் நீர் வாயி நீர். நாற்பதாவது கொஸ்டின், வெவ்விருப்பாணி. ஆப்ஷன் சி வெம்மை பிளஸ் இரும்பு பிளஸ் ஆணி வெவ்விருப்பாணி. நாற்பத்தோராவது கொஸ்டின், சரியானவற்றை காண்க. ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் நான்கு சரியானது. ஒன்றில் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா யான் பிளஸ் கு எனக்கு எனவும், நாலாவது யான் பிளஸ் ஆள் என்னால் எனவும் வரும். மற்ற ரெண்டும் தவறானது. ஒன்று நான்கு மட்டும் சரியானது. சான்றாண்மை அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் பி சான் பிளஸ் ரான் பிளஸ் my சான்றாண்மை. நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், பொருள் விளங்குமாறு பிரித்து எடுத்து எழுதுக. ஆப்ஷன் பி நீயே பிளஸ் டாவெதிர் நிற்பதோ. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், அந்தமான் என்ற சொல் அந்த பிளஸ் மான் என பிரிந்து நின்று எப்பொருளை தருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ விலங்கு என பொருளை தருகிறது. நாற்பத்தஞ்சாவது கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் பி நுனித்து, நுனி பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் உ நுனித்து. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், காரணத்தேர் டேஷ் என பிரியும். ஆப்ஷன் பி கரணத்து பிளஸ் ஏர் காரணத்தேர். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், பொருந்தாதை கண்டறிக. ஆப்ஷன் டி நாம் பிளஸ் இன் எங்களின் என்பது தவறானது. ஆப்ஷன் ஏ தான் பிளஸ் இன் தன்னின். ஆப்ஷன் பி நீ பிளஸ் இன் உன்னின். ஆப்ஷன் சி யான் பிளஸ் இன் எண்ணின் என்பது மூன்றும் கரெக்டானது. ஆப்ஷன் டி மட்டும் தவறானது.
நாற்பத்தி எட்டாவது கொஷின் குறுகினன். ஆப்ஷன் சி குறுகு ப்ளஸ் இன் ப்ளஸ் அன் குறுகினன். நாற்பத்தி ஒன்பதாவது கொஷின் மாதிரத்துறை கேசரி நிகர் முகமதுதம் பொருள் விளங்குமாறு பிரித்தெழுதுக. ஆப்ஷன் டி மாதிரத்துறை கேசரி நிகர்முகம் மதுதம். ஐம்பதாவது கொஷின் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆப்ஷன் ஏ கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஐம்பத்தோராவது கொஷின் வீடு வீடுதோறெறிந்தும் பிரித்து எழுதுக. ஆப்ஷன் ஏ வீடுதோறும் ப்ளஸ் இறந்தும் என்பது சரியான ஆன்சர். ஐம்பத்தி ரெண்டாவது கொஷின் சிற்றோடை. ஆப்ஷன் பி சிறுமை ப்ளஸ் ஓடை சிற்றோடை. ஐம்பத்தி மூணாவது கொஷின் பாசிலை. ஆப்ஷன் சி பசுமை ப்ளஸ் இலை பாசிலை. ஐம்பத்தி நாலாவது கொஷின் வேறில்லை. ஆப்ஷன் சி வேறு ப்ளஸ் இல்லை வேறில்லை. ஐம்பத்தி ஐந்தாவது கொஷின் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. இதில் அன்பகத்தில்லா என்பதை எவ்வாறு பிரிக்கலாம் என்பது ஆப்ஷன் டி அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா. ஐம்பத்தாறாவது கொஷின் பாகற்காய். ஆப்ஷன் ஏ பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய் பாகற்காய். ஐம்பத்தி ஏழாவது கொஷின் பைநினம். ஆப்ஷன் சி பசுமை ப்ளஸ் நினம் பைநினம். ஐம்பத்தி எட்டு பாசிலை பசுமை ப்ளஸ் இலை பாசிலை. ஐம்பத்தி ஒன்பதாவது கொஷின் பனை ப்ளஸ் ஓலை. ஆப்ஷன் ஏ பனை ஓலை. அறுபதாவது கொஷின் அங்கை சரியாக பிரிக்கும் முறையை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி அகம் ப்ளஸ் கை அங்கை. புத்துயிரூட்டி. ஆப்ஷன் டி புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி புத்துயிரூட்டி. அறுபத்தி ரெண்டாவது கொஷின் தண்டளிர் பதம். ஆப்ஷன் சி தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம் தண்டளிர் பதம். அறுபத்தி மூணு கலம்பகம். ஆப்ஷன் பி களம் ப்ளஸ் பகம் கலம்பகம். அறுபத்தி நாலாவது கொஷின் தம்முயிர். ஆப்ஷன் ஏ தம் ப்ளஸ் உயிர் தம்முயிர். அறுபத்தி ஐந்தாவது கொஷின் வட்டு ப்ளஸ் ஆடினான். ஆப்ஷன் சி வட்டாடினான். அறுபத்தி ஆறாவது கொஷின் பைங்கூழ். ஆப்ஷன் டி பசுமை ப்ளஸ் கூழ் பைங்கூழ். அறுபத்தி ஏழாவது கொஷின் பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். அறுபத்தி எட்டாவது கொஷின் பாசிலை. ஆப்ஷன் ஏ பசுமை ப்ளஸ் இலை பாசிலை. அறுபத்தி ஒன்பதாவது கொஷின் அருந்துணை. ஆப்ஷன் ஏ அருமை ப்ளஸ் துணை அருந்துணை. எழுபதாவது கொஷின் தானொரு. ஆப்ஷன் சி தான் ப்ளஸ் ஒரு தானொரு. எழுபத்தி ஓராவது கொஷின் என் தமிழ்னா. ஆப்ஷன் சி எம் ப்ளஸ் Tamil plus நா என் தமிழ்னா. எழுபத்தி ரெண்டாவது கொஷின் சேர்த்து எழுதுக. இனிமே ப்ளஸ் உயிர். ஆப்ஷன் சி இன்னுயிர். எழுபத்தி மூணாவது கொஷின் நீள் உழைப்பு. ஆப்ஷன் டி நீள் ப்ளஸ் உழைப்பு நீள் உழைப்பு. எழுபத்தி நாலாவது கொஷின் அஞ்சிலோதி. ஆப்ஷன் டி அம் ப்ளஸ் சில ப்ளஸ் ஓதி அஞ்சிலோதி. எழுபத்தி ஐந்தாவது கொஷின் பின்வரும் சொல்லின் சரியான பிரித்தெழுதும் முறையை எடுத்தெழுதுக. ஊன் பொதிய விழா. ஆப்ஷன் டி ஊன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் ஆ விழா. எழுபத்தி ஆறாவது கொஸ்டின் தெம்பாங்கு. ஆப்ஷன் டி தேன் ப்ளஸ் பாங்கு. இதோட பார்த்தீங்கன்னா TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனைத்தும் முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சேர்த்து எழுதுக பார்ப்போம்.